வீரமங்கை வேலு நாச்சியார பிரிட்டிஷாரோட படை துரத்திட்டு வருது. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருகே இருக்க அரியாக்குறிச்சியில இருக்க காட்டுக்குள்ள தனது படைகளோட தப்பிச்சு போயிறாங்க வேலு நாச்சியார். அந்த இடத்துல 12 வயது உடையாள் அப்படிங்கிற சிறுமி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு பிரிட்டிஷாரோட படை வராங்க. படை தளபதி அந்த சிறுமி கூப்பிட்டு, நீ வேலு நாச்சியாரை பார்த்தியா, அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த சிறுமி, நான் வேலு நாச்சியாரை பார்த்தேன், ஆனா எந்த பக்கம் போனாங்கன்னு உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட படை தளபதிக்கு பயங்கரமான கோபம் வருது. நீ இப்ப சொல்லல, உன்னை 2 கூறா வெட்டி போட்டுருவேன்னு சொல்றாரு. அதற்கு அந்த சிறுமி, நீ என்னை 2 கூறு இல்ல 8 கூறா கூட வெட்டி போட்டுக்க, ஆனா எங்க நாட்டு ராணி எங்க போனாங்கன்னு உங்ககிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்றா. இது கேட்ட பிரிட்டிஷ் படைத்தளபதிக்கு பயங்கரமான கோபம் வருது. அந்த உடையால அந்த இடத்துல 2 துண்டா வெட்டி போட்டுட்டு போறாரு. இந்த செய்தியை கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு வந்த வேலு நாச்சியார் அந்த பெண் எந்த இடத்துல வெட்டுப்பட்டு கிடந்தாலோ அந்த இடத்திலேயே காளியம்மன் கோவில் ஒன்றை நிறுவி வெட்டுடை காளியம்மனாக உடையாள் இன்றளவும் வணங்கப்பட்டு வருகிறாள்.